வணக்கம். இன்றைக்கு வீடியோ வேல்மாறல் பூஜை. வேல்மாறல் பூஜை என்றால் வேல்மாறல் எப்படி பாராயணம் பண்ணுறது என்றதான் இந்த பூஜையின் முறை. வேல்மாறல் பாராயணம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு விரும்பின மாதிரி நீங்கள் 48 நாளோ 21 நாளோ எடுத்துக்கொள்ளலாம். 48 நாள் தான் மிக சிறந்தது. நீங்கள் காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ இந்த பூஜையை செய்யலாம். அல்லது இரு நேரமும் எங்களுக்கு டைம் இருக்குன்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா ரெண்டு நேரமும் இந்த பூஜையை மேற்கொள்ளலாம். நான் 47 நாட்கள் முடித்து 48வது நாள் இந்த வேல்மாறலை பூஜையை செய்திருக்கிறேன். இந்த பூஜையை நீங்கள் செய்து வரும்போது உங்களை முருகர் நெருங்கி வருவார். உங்களுக்கு அதற்கான அறிகுறிகள் தென்படும். வள்ளிமலை சுவாமிகள் கனவுல வருவார், முருகர் கனவுல வருவார், வேல் கனவுல வரும், மயில் கனவுல வரும், அல்லது அதற்கான அறிகுறிகள் தெரியும். நீங்கள் என்னத்தை நினைச்சு இந்த பூஜை செய்வீங்களோ அந்த காரியம் நிறைவேறும். நிச்சயமாக நான் சொல்கிறேன், நீங்கள் நம்பி இந்த பூஜையை செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. முருகர் பூஜையை எப்படி செய்கிறீங்கன்றதை பார்க்குறீங்கள, உங்களோட மனசு நீங்கள் எவ்வளவு சரணாகதி அடைஞ்சிருக்கிறீங்க முருகர்கிட்ட என்றதைத்தான் முருகர் பார்ப்பார். ஆகவே நீங்கள் இந்த பூஜையை முழு மனசோட நம்பிக்கையோட உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முறையாக இந்த பூஜையை நீங்கள் மனசார செய்தீங்களா அதுக்குரிய பலனை நீங்கள் அனுபவிங்கன்றது என்னுடைய அனுபவ உண்மை. இப்போ இந்த பூஜையை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
Welcome to Tamil kitchen. இன்றைக்கி இந்த வேல்மாறல் பூஜையை எப்படி செய்கிறதுன்றது பார்ப்போம். இப்போ நான் இந்த வேலுக்கு பிள்ளையாருக்கும் சேர்த்து நான் அபிஷேகம் செய்திருக்கிறேன். என்னிட்ட 2 வேல் சின்ன குட்டி வேல்கள் இருந்தது. அந்த வேலுக்கும் இந்த சின்ன குட்டி பிள்ளையார் ஒன்று மரத்தில் இருந்தது. அந்த மரத்தாலான அந்த பிள்ளையாருக்கும் நான் அபிஷேகம் செய்கிறேன். இன்றைக்கு 48வது நாள் வேல்மாறல் பூஜை கடைசி நாள். அதால் நான் ஒரு பஞ்சாமிர்தம் ஒன்றும் மஞ்சள் தண்ணீர், அதோட கூட ஒரு வாசனை திரவியங்கள் சேர்த்த ஒரு தண்ணி, இந்த 3 பொருள்களையும் கொண்டு நான் இந்த அபிஷேகத்தை செய்திருக்கிறேன். உங்களுக்கு விரும்பினா நீங்கள் பால், இளநீர், தேன், நெய் இப்படி உங்களுக்கு பூஜைக்குரிய பொருட்களை அந்த அபிஷேகத்துக்குரிய பொருட்களை சேர்த்து நீங்கள் 3ஓ 5ஓ 7ஓ, முக்கியமாக முருகருக்கு செய்கிறது 6 பொருட்கள் சேர்த்து 6 அபிஷேகம் செய்தால் இன்னும் விசேஷம். இப்போ இந்த பூஜையை எல்லாரும் செய்யக்கூடியதாக இருக்கும். பெரிய கஷ்டமான ஒரு விஷயம் இல்லை. முருகர் உங்களோட மனசை தவிர அவர் இந்த பூஜையில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றத அவர் பார்க்க மாட்டார். ஆகவே நீங்கள் சிம்பிளாக இந்த பூஜையை செய்யுங்க.
ஒரு உங்கள்கிட்ட குட்டி வேல் இருந்தால் வேல் எடுத்துக்கொள்ளுங்க. வேல் இல்லையா ஒரு போட்டோவும் இல்லையா ஒரு நெய் தீபம், ஒரு பேப்பரில் ஒரு ஒயிட் சீட் எடுத்து 4 பக்கமும் மஞ்சள் தடவி அதில் அந்த மஞ்சளாலே ஒரு வேலை கீறிக்கொள்ளுங்க. அதை ஒரு கார்ட்போர்ட் மட்டையில் ஒட்டி கொள்ளுங்க. ஒட்டி சுவர்லையோ அல்லது உங்களுக்கு வசதியான இடத்துல அதை சாத்தி வைக்கக்கூடிய மாதிரி, வேல் எப்பையும் கிடத்தில் வைக்கக்கூடாது, நிமித்தி வச்சுக்கொள்ளணும். அப்போ அதன்படி நீங்கள் அதை ஒட்டி சாத்தி வச்சுக்கொள்ளுங்க. ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. பூஜைக்குரிய பொருட்கள், முருகருக்கு பிடிச்சமான பொருள் செவ்வலரி பூ அநேகமாக உங்களுக்கு கிடைக்குமா இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்க. இல்லையா உங்களால் விபூதி இருந்தால் விபூதியால் நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். வேல்மாறல் பாராயணம் பண்ணும்போது அது 64 பாடலடிகளை கொண்டிருக்குது. அந்த வேல்மாறலை எப்படி பாடுறதுன்றது நான் பின்னால் சொல்கிறேன். இப்போ அந்த பூஜைக்கு ஆயத்தப்படுத்துகிற முறைகளை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்போ நான் நிலத்தில் தான் இப்போ ஒரு 2 முக்கோணம் சேர்ந்த மாதிரி தலைகீழாக ஒரு முக்கோணம், நேராக ஒரு முக்கோணத்தை சேர்த்து நாங்கள் ஒரு கோலம் போட்டுக்கொள்ளுவோம். இது சட்கோண கோலம் என்று சொல்கிறது. இது முருகருக்குரிய கோலம். இதில் அந்த முக்கோணங்களுக்குள்ள சரவண பவ என்று சொல்லி எழுதி கொள்ளுவோம். நடுவில் ஓம் என்று எழுதிடுறது. இது மஞ்சளால் நான் எழுதியிருக்கிறேன். உங்களுக்கு விரும்பினா நீங்கள் மாவையும் மஞ்சளையும் கலந்து எழுதி கொள்ளலாம். உங்கள்கிட்ட மரப்பலகை, அதாவது மனை ஒன்று இருக்குமா இருந்தால் அதில் இந்த கோலத்தை போட்டு அதுக்கு மேலே ஒரு சிவப்பு துணியோ அல்லது ஒரு வெள்ளை துணியோ நீங்கள் விரித்து, நான் ஒரு தட்டை எடுத்திருக்கிறேன். ஒரு ட்ரே ஒன்று எடுத்து அந்த ட்ரேயிலேயே எல்லாத்தையும் வச்சிருக்கிறேன். பாருங்க, பூசைக்குரிய ஆயத்தங்கள் செய்திருக்கிறேன். வேல் வச்சிருக்கிறேன். பிள்ளையார் முதலாவது பிள்ளையார் வச்சிருக்கிறேன். அடுத்த குல தெய்வத்துக்கான ஒரு செம்புல கொஞ்சம் தண்ணி எடுத்து அந்த தண்ணியில் ஒரு பூ வச்சு வச்சிருக்கிறேன். இங்கால நெய்வேத்தியத்துக்கு கொஞ்சம் பஞ்சாமிர்தமும் பேரிச்சம்பழமும் வச்சிருக்கிறேன். அங்கால வெத்திலை பாக்கு வச்சிருக்கிறேன். ஒரு நெய் தீபம் இருக்குது. இவ்வளவுதான் இந்த பூஜைக்குரிய பொருட்கள். இப்போ விளக்கேற்றி கொள்ளுவோம். தீபத்தை ஏற்றிட்டு, தீபம் ஏற்றிட்டு நாங்கள் முதல்ல பிள்ளையாருக்குரிய வணக்கம் சொல்ல வேணும்.
உங்களுக்கு தெரிந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லலாம். சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிபரணம் சொல்லலாம். அல்லது ஒரு தேவாரம் மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லலாம். அல்லது ஒன்றுமே எனக்கு தெரியாதுன்னு சொன்னால், பிள்ளையாரே இந்த பூசையை நான் முடிக்கிறதுக்கு நீங்கள் தான் துணை நின்று அருள் செய்ய வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டு அவருக்கு ஒரு பூவை போடுங்க. அதுக்கு பிறகு குலதெய்வத்துக்கு அந்த குலதெய்வம் செம்பு வச்சிருக்கிறேன். அந்த குலதெய்வம் செம்புக்கு நாங்கள் ஒரு பூவை வச்சு உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வணங்கி இந்த பூஜையில் நான் கேட்குற வரங்களை முருகர்கிட்டேருந்து பெற்று தர்றதுக்கு நீங்கள் அருள் செய்ய வேணும் என்று சொல்லி நீங்கள் உங்களோட குலதெய்வத்தை வேண்டி அதுக்கு ஒரு பூவை போட்டுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் முருகருக்கு நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சிருக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை சொல்லி உங்கள்கிட்ட என்ன பூ இருக்கோ, செவ்வலரி பூவோ அல்லது தாமரை பூவோ அல்லது வெள்ளைப்பூவோ என்னவோ மல்லிகைப்பூவோ ஏதோ இருக்கிற பூவில் ஒன்றை போட்டு முருகர்கிட்ட உங்களோட பிரார்த்தனையை சொல்லி வேண்டிக் கொள்ளுங்க. இது பூஜையின் ஆரம்பம்.
அதுக்கப்புறமா தீப ஆராதனை.
அதுக்கப்புறமா நாங்கள் வேல்மாறல் பாட வேல்மாறல் புத்தகம் இருக்குமெண்டா எடுத்துக்கொள்ளலாம். அல்லது கூகுளில் டவுன்லோட் பண்ணி அந்த பாட்டை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நான் கூகுளில் டவுன்லோட் பண்ணி தான் அந்த பாட்டை எடுத்திருக்கிறேன். அந்த பாட்டை நாங்கள் எப்படி பாடுறது?
இந்த பாட்டில் முதலாவதாக விநாயகருக்குரிய வணக்கம் இருக்கும். நெஞ்சக்கரனெல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொற் புனை மாலை சிறந்திடவே பஞ்சகர ஆணை பதம் பணிவான் என்று சொல்லி விநாயகருக்குரிய வணக்கம் இருக்கு. அதுக்கு பிறகு விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் என்று பாடின அருணகிரிநாதர் பாட்டு ஒன்று இருக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை என்று 6 தரம் சொல்ல வேணும். சொன்னதுக்கப்புறம் தடக்கொற்ற வேல்மயிலே இடதீரத் தனிவிடில் நீர் என்று தொடங்கும் வேல் விருத்தம் பாட்டு. அதில் அருணகிரியாரால் பாடப்பட்ட வேல் விருத்தம் பாடல் ஒன்று இருக்கும். அந்த பாடல் பாடினதுக்கு அப்புறமா நீங்கள் திரும்பவும் 6 தரம் வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை என்று 6 தரம் சொல்ல வேணும். அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ வேல்மாறல் பாட தொடங்கணும். வேல்மாறல் 64 பாடு இருக்குது. அதில் திருத்தணியில் உதித்தருளும் என்று சொல்லி சொல்லும் அடியை நீங்கள் முதல் 20 தரம் நீங்கள் சொல்ல வேணும்.
நீங்கள் எண்ணி எண்ணி விரல்களில் எண்ணி சொல்லலாம். 20 தரம் சொல்லி முடித்ததுக்கு பிறகு திரும்பவும் வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை என்று 6 தரம் நீங்கள் சொல்லணும். அதுக்கப்புறம் நீங்கள் பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் என்று தொடங்கி நீங்கள் பாடுவீங்க. அதில் பாடும்போது அந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே அதில் திரு என்று தொடங்கியிருக்கும். அது திருவன்றது அந்த திருத்தணிகள் உதித்தருளும் என்று 20 தரம் சொன்னீங்களோ அந்த ஒரு அடியை அந்த ஒரு பாடலை அதில் திருப்பி பாடணும். அதுபோல் திருப்பி அடுத்த ரெண்டாவது பாடு திருப்பி வரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலி என்று வரும். அதுலேயும் அதை பாடிட்டு திருப்பியும் ப்ராக்கெட்டுக்குள்ளே திருத்தணியில் என்று இருக்கும். அதை திரும்ப திருத்தணியில் உதித்தருளும்னு ரெண்டாம் தரம் நீங்கள் பாட போகிறீங்க. இப்படி அதுக்கு பிறகு சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தறிய உருக்கிகளும் அறத்த நிலை காணும் என்று சொல்லுவீங்க. அதுக்கு பிறகு அது ப்ராக்கெட்டுக்குள்ளே திருத்தணியில் உதித்தருளும் என்று சொல்லி வரும். அது அந்த அடியை இப்படி 64 பாடல்களையும் நீங்கள் பாடுவீங்க. பாடி முடித்ததுக்கப்புறம் திருப்பி 20 தரம் திருத்தணியில் உதித்தருளும் என்று சொல்லி நீங்கள் 20 தரம் பாட வேணும். 20 தரம் பாட வேணும். அப்படி 20 தரம் பாடி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் பாட வேண்டியது வேலும் மயிலும் துணை என்று 6 தரம் சொல்லிட்டு அதில் தேரணி எட்டு புறமெரித்தான் மகன் செங்கையிற்வேற் கூரணி எட்டு அணுவாகி கிரவுன்சங்குலைந்தரக்கர் நேரணி எட்டு வளைந்த கடகன் நெளிந்து சூர் பேரணி கெட்டது தேவேந்திரலோகம் தலைத்ததுவே என்று சொல்லி அந்த வேல் விருத்தம் இருக்குது. அந்த வேல் விருத்தம் இதை நீங்கள் பாடுவீங்க. அதுக்கப்புறம் வேலும் மயிலும் துணை என்று 6 தரம் சொல்லுவீங்க.